கண்காட்சி வந்து நடக்க போகுது யாழ்ப்பாணத்துல வந்து முத்தவழி மைதானத்துல. அதாவது இப்ப கோட்டையில இருந்து இந்த வியூ உங்களுக்கு காட்டுற மட்டும் எடுக்கிறேன்னு பாருங்க. வாங்க மக்களே, நாங்கள் இப்ப உள்ளவே பார்ப்போம். 24, 25, 26 3 நாட்கள் Jaffna International Trade Fair 2025. உண்மையெல்லாம் ஒரு தரமான முறையில செயற்பட்டோம். முதல் நடந்ததை விட இந்த முறை கொஞ்சம் வளர்ச்சியா தான் இருக்கும். நான் உண்மையிலேயே ஒரு வேற லெவலா இருக்குது இந்த இடம் எல்லாம். இந்த முறை ஃபுல்லாவே இடத்தை ஃபுல்லா கவர் பண்ணி இந்த முறை செய்யறாங்க எல்லாம் வந்து வடக்கின் சுபிட்சத்துக்காக என்று சொல்லி மக்கள் நடக்கிறதுக்கே பாதை இல்லை. நல்ல கீழ்ஸ் ஐட்டங்கள் இந்த பாத்தீங்கன்னா பின்ன கோட்டை தெரியுது. கோட்டையின் பின்பக்கம் ரைஸ் அண்ட் கறி இருக்கான், ஃப்ரைட் ரைஸ், கொத்து. பஸ்ஸுக்குள்ள ஒரு கண் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரிக்குமே பார்க்கவே எவ்வளோ ஒரு ஆசையா இருக்கிறது. நீங்கள் சென்று கொண்டே ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு செட்டப்பாக செஞ்சிருக்கிறாங்க. முத்தவழியில நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னா 2025ஆம் ஆண்டு ரேட் பே வந்து உள்ள சாப்பாடு எல்லாம் இருக்குது. நல்லா சாப்பிடலாம். ரைஸ் செட்டப் எல்லாம் இருக்குது. மாதிரி வேற லெவலாக தான் இருக்கு. இந்த ரைஸ் இருக்கு, கொத்து இருக்கு. இந்த காலமே ரைஸ் இருக்கு, கருவாட்டு குழம்பு, சம்பல், நடமாடும் சிற்றுண்டி, ரைஸ் இருக்கு, கொத்து இருக்குது, இடியப்பம் இருக்கு, புட்டு இருக்கு, சோறு இருக்கு, எல்லாமே இருக்கு இங்க. பாருங்க, ஒரு பஸ் தான், அதுக்குள்ள எல்லா செட்டப்புமே செஞ்சிருக்கிறாங்க. அடுப்பு இருக்குது, கேஸ் அடுப்பு தான். மிக சிறப்பாக செஞ்சிருக்கிறாருங்க. மறக்காம நீங்க வந்து முத்தவழிக்கு வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம இந்த கேன்டீனுக்கு வாங்க. ஒருக்கா வந்து நீங்களும் சுவைத்து செல்லுங்கள் மக்களே. இந்த அகழி பாருங்க, இந்த சித்தவரை அகழி. நன்றி மக்களே, மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan. மற்றது சமையல் தொடர்பான விவரங்களுக்கு என்னுடைய யாழின் சுவை ருசி என்ற யூடியூப் தளத்திலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே. சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பாத்தீங்கன்னு சொன்னா நான் இப்ப எங்க நிக்கிறேன்னு சொன்னா யாழ்ப்பாணம் ரவுண்டா போர்ட்ல வந்து நிக்கிறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வர்த்தக கண்காட்சி வந்து நடக்க போகுது இங்க யாழ்ப்பாணத்துல வந்து முத்தவழி மைதானத்துல. அதாவது 3 நாளைக்கு. இப்ப நாங்க உள்ள வந்து வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்குது. நாங்க உள்ள போய் பார்ப்போம் என்னமா சிஸ்டங்கள் எப்படி செய்யறாங்கன்னு வேலை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் ரவுண்டா போட்டு வந்து பண்ண வந்து இந்த இடத்துல வர்த்தக கண்காட்சிக்கான ஒழுங்குகள் நடந்து கொண்டிருக்குது பாருங்க. இந்த பக்கத்துல சொன்னா பக்கத்துல வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்க யாழ்ப்பாணம் அஞ்சல் அலுவலகம். அஞ்சல் அலுவலகத்துல பாத்தீங்கன்னா இந்த ரவுண்டா போட்டு பாருங்க, நடுவுல எங்களோட திருவள்ளுவர் அமர்ந்திருக்கிறார். நடு வீதியில் மேடை அமைத்து திருவள்ளுவர் அமைந்திருக்கிறார். அதுக்கு பின்புறமாக யாழ் முற்றவெளி மைதானம் இருக்குது. அந்த முத்தவெளி மைதானத்துக்குள்ள மிக விமர்சையாக வேலைப்பாடல் நடந்து கொண்டிருக்குது. இப்ப நாங்கள் உள்ள போய் பார்க்க போறோம் என்ன மாதிரி என்று. வாங்க மக்களே, நாங்கள் இப்ப உள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரி டெக்கரேஷன் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி. 24, 25, 26 3 நாட்கள்.
பாருங்க, இப்படி பிரம்மாண்டமான முறையில இங்க வந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க எப்படி அழகாக செய்கிறார்கள். உண்மைக்குமே இந்த வருஷம் ஒரு சிறப்பாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னாண்டா வெகு விசாலமாக இருக்கிறது. இந்த பாருங்க, Jaffna International Trade Fair 2025. உண்மைக்குமே சிறப்பாகத்தான் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாருங்க, நம்ம நிறைய ஐட்டங்கள் வர போகுது, நிறைய கம்பெனிஸ் ஐட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் டிமோ டாடா மோட்டார்ஸ். உண்மையா எல்லாம் ஒரு தரமான முறையில செயற்பட்டு கொண்டிருக்கணும். நிறைய இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வரப்போகுது, நிறைய செயலாக நடக்க போகுது. முதல் நடந்ததை விட இந்த முறை கொஞ்சம் வளர்ச்சியாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா எல்லாமே வேற லெவல்ல இருக்குது. இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு. உண்மையிலே ஒரு வேற லெவலா இருக்குது இந்த இடம் எல்லாம். பாருங்க எப்படி அழகா செஞ்சிருக்காங்க. நம்ம ஒரு நேச்சர் பிளேஸா இருக்கு. இந்த பின்னுக்கு பாருங்க, யாழ்ப்பாணம் டவர் தெரியுது. மஞ்சி பிஸ்கட் கம்பெனியின் காட்சியறை. அப்படி அந்த சைட் பார்த்தோம்னு சொன்னா அந்த சைடு அப்படியே போகுது, அங்க வரையும் போகுது. இந்த மாதிரி ஃபுல்லாவே இடத்த ஃபுல்லா கவர் பண்ணி இந்த மாதிரி செய்யறாங்க எல்லாம் வந்து. இந்த செக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா வடக்கின் சுபிட்சத்துக்காக சொல்லி ஒரு இருக்கிற செக்ஷன் ஒன்று வேற போகுது இந்த பிளாக்ல வந்து. இந்த மாதிரி ஆமா, என்ன இடம் எல்லா இடமும் ஃபுல்லா கவர் பண்ணி இந்த மாதிரி செய்யறாங்க. ஒரு இடம் கூட இந்த முத்தவழி மைதானத்துல இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன ஃபுல்லா மக்கள் நடக்கிறதுக்கே பாதை இல்லாம இல்லைன்னு தான் இல்லை போலாம் கிடக்குது.
நல்ல கீல்ஸ் ஐட்டங்கள். இங்க பார்த்தீங்கன்னா பின்ன கோட்டை தெரியுது. கோட்டையின் பின்பக்கம். மற்ற பக்கத்தால போய் பார்ப்போம். வேலையெல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்குது. இதுல பாருங்க, பஸ்ல ஒரு பஸ்ஸோட மோடிஃபைட் பண்ணி ஹோட்டல் கஃபே ஒன்று செஞ்சிருக்காங்க. உண்மைக்குமே வேற லெவலாக தான் கிடக்குது. கிட்ட போய் பார்ப்போம். கேண்டீன் உண்டு. பாருங்க, ரைஸ் அண்ட் கறி இருக்கான், ஃப்ரைட் ரைஸ், கொத்து, டெவல் ஐட்டம், ஒயிட்ஸ் ஐட்டங்கள், மொபைல் ஃபுட்ஸ் போலாங்க நடமாடும். அப்புறம் என்ன bro? அப்புறம் உண்மைக்குமே இது ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கை தருது. வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்குள்ள ஒரு கண் சாப்பிட்றாங்க. உண்மைக்குமே பார்க்கவே எவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கிறது.
මොකද? මගේ නම සෝමසිරි. නෑ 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 නෑ.
பஸ் பயணிகள் சென்று கொண்டே ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு செட்டப்பாக செஞ்சிருக்கிறாங்க. இங்க மிகவும் ஒரு அழகா இருக்கிறது. இந்த முத்தவழியில நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னா 2025ஆம் ஆண்டு ரேட்வேயா வந்து வெகு சிறப்பாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை விட இது வந்து கேண்டீன் மாடல் வந்து பாருங்க, உண்மைக்குமே வேற லெவலாக செஞ்சிருக்காங்க. உள்ள வந்து பஸ்ஸில் வந்து மோட்டிவேட் பண்ணி செஞ்சிருக்காங்க.
චිකන් කෑම හයෙන් එකට පහයි. චිකන් කෑම පහයි. ඔව්.
உள்ள சாப்பாடு எல்லாமே இருக்குது. நம்ம சாப்பிடலாம். கொஞ்சம் ரைஸ் செட்டப் எல்லாமே இருக்குது. உண்மைக்கு வேற லெவலாக தான் இருக்கு. இந்த ரைஸ் இருக்கு, கொத்து இருக்கு, எல்லா சாப்பாடும் இங்கே இருக்கு. இந்த 3 நாளும் உண்மைக்குமே நல்ல சாப்பாடு இங்கே வந்து நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னா இந்த காலமே ரைஸ் இருக்கு, கருவாட்டு குழம்பு, சம்பல் சூப்பரா இருக்குது.
චිකන් කෑම. Sorry.
பாருங்க மக்கள், உண்மைக்குமே ஒரு நடமாடும் சிற்றுண்டி. இவன் எங்க நிப்பாட்டிட்டாங்கன்னு சொன்னா இங்க யாழ்ப்பாணம் ரேட் ஃபேர் நடக்க போகுதானே இப்ப அங்க வந்து நிப்பாட்டிருக்காங்க. உண்மைக்குமே பாருங்க, நடமாடும் உணவகம் வந்து எல்லாமே சரியான மலிவா இருக்கு. நீங்கள் வந்தா கட்டாயம் இந்த சிற்றுண்டி சாலையில சாப்பிடுங்க. ரைஸ் இருக்கு, கொத்து இருக்குது, இடியப்பம் இருக்கு, புட்டு இருக்கு, சோறு இருக்கு, எல்லாமே இருக்கு இங்க. பாருங்க, ஒரு பஸ் தான், அதுக்குள்ள எல்லா செட்டப்புமே செஞ்சிருக்கிறாங்க. அடுப்பு இருக்குது, கேஸ் அடுப்பு தான். மிக சிறப்பாக செஞ்சிருக்கிறாருங்க. மறக்காம நீங்க வந்து முத்தவழிக்கு வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம இந்த கேண்டீனுக்கு வாங்க ஒருக்கா வந்து நீங்களும் சுவைத்து செல்லுங்கள் மக்களே. பாருங்க, உண்மைக்குமே வாகனத்தை ஓடி ஓடி சாப்பிட்டு போகலாம். ஒரு மொபைல் ஃபுட் சர்வீஸ் மாதிரி இருக்குது அது. உண்மைக்குமே சிறப்பாக தான் இருக்குது. ஆம் மக்களே, பாருங்கள், முத்தவெளி மைதானத்தில் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ள நிகழ்வுகளை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னு சொன்னா யாழ்ப்பாண கோட்டையில நிக்கிறேன். இப்ப கோட்டையில இருந்து இந்த வியூ உங்களுக்கு காட்டுற மட்டும் காட்டுக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கோட்டையின் அகழி பாருங்க, இந்த சித்தவரையர் அகழி. நன்றி மக்களே, மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan. மற்றது சமையல் தொடர்பான விவரங்களுக்கு என்னுடைய யாழின் சுவை ருசி என்ற யூடியூப் தளத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே.